அத்தியாயம் எண்பத்தெட்டு. ஆன்மீக அடுப்பின் பரிணாம வளர்ச்சி சாத்தியம் பாகம் இரண்டு. அந்த திரவத் துளிகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்தன. லாங் ஹாவோ சென்னின் ஆன்மீக சக்தி முழுவதுமாக காலியாகிவிட்டது. அவனிடம் ஒரு துளிகூட ஆன்மீக சக்தி மிச்சமில்லை. அவனின் உள் ஆன்மீக சக்தி முழுவதும் சிதறிப்போன அந்த நொடியில் லாங் ஹாவோ சென் தன் உடல் முழுவதும் ஒரு சிறு அதிர்வை உணர்ந்தான். காற்று புனிதமான சக்தியால் நிரம்பியிருந்தது. அவனுக்கு ஆச்சரியமாக அவனுடைய உடலில் சுழற்சிகள் வேகமாக அதிகரித்தன. அவன் நெஞ்சில் இருந்த புனித ஆன்மீக அடுப்பை சுற்றி பட்டு நூல்கள் வேகமாகச் சுருண்டு கொண்டிருப்பது போல் இருந்தது. கிட்டத்தட்ட உடனடியாக அது ஒரு சிறிய சுழல் வடிவத்தை எடுத்தது. அது ஒரே நேரத்தில் குறைந்தது பத்து அலகுகள் உள் ஆன்மீக சக்தியை மீட்டெடுத்தது. அந்த சிறிய சுழற்சியில் சுழற்சிகள் மெதுவாக மீண்டும் தொடங்கின. அவனுடைய உள் ஆன்மீக சக்தி தானாகவே மீளத் தொடங்கியது. லாங் ஹாவோ சென் எதுவுமே செய்யவில்லை, ஆனால் அவன் வேகமாக தன் சக்தியை மீட்டெடுத்துக் கொண்டிருந்தான். அவனுடைய உள் ஆன்மீக சக்தி முழுவதுமாக தீர்ந்த பிறகு இப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டதா? அவனுடைய உள் ஆன்மீக சக்தி வழக்கத்தை விட குறைந்தது இரு மடங்கு வேகமாக மீண்டு வந்தது. ஆனால் லாங் ஹாவோ சென் சீக்கிரமே ஒரு விஷயத்தை கண்டுபிடித்தான். அவனுடைய உள் ஆன்மீக சக்தியின் மீட்சி வேகம் படிப்படியாக குறைந்து வந்தது. அவனுடைய உள் ஆன்மீக சக்தியில் பாதிக்கு மேல் மீண்ட பிறகு அவனுடைய மீட்சி வேகம் மீண்டும் சாதாரணமாகிவிட்டது. இல்லை, உண்மையில் அது அவனுடைய அசல் மீட்சி வேகத்தை விட சற்று வேகமாகவே இருந்தது. லாங் ஹாவோ சென் மெதுவாக கண்களை திறந்தான். ஒரு புத்தம் புதிய பயிற்சி முறையை அவன் கண்டுபிடித்தது போல் இருந்தது. பொதுவாக எந்த தொழில்முறைக்காரரும் தங்கள் உள் ஆன்மீக சக்தியை முழுமையாக தீர்ந்துவிட அனுமதிக்க மாட்டார்கள். அது மிகவும் ஆபத்தானது. அதனால் லாங் ஹாவோ சென் முன்பு அனுபவித்ததைப் போல அனுபவித்தவர்கள் மிக குறைவு. மேலும் அவனுடைய ஒளித்தன்மை கிட்டத்தட்ட சரியானது. அதனால் அவனுடைய உணர்திறன் சாதாரண மக்களை விட மிகச் சிறந்தது. லாங் ஹாவோ சென்னுக்கு தெரியாதது என்னவென்றால், சக்தியை சேகரித்தல் என்ற திறன் ஆரம்பத்தில் ஒரு சர்வ வல்லமை படைத்த பயிற்சி கருவியாகும். இது ஆன்மீக சக்தியை மாற்றியமைக்க உதவும் ஒரு பயிற்சி முறையாகும். மேலும் இந்த நாளில் சக்தியை சேகரித்தல் திறனை அதன் உச்ச வரம்பிற்கு தள்ளுவது ஒரு பயிற்சி முறை என்பதையும் அவன் கண்டுபிடித்தான். இந்த பயிற்சி முறை டெம்பிள் அலையன்ஸ் மூலம் இதற்கு முன் ஒருபோதும் பதிவு செய்யப்படவில்லை. ஒருவேளை இது சிறந்த பயிற்சி முறையாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் சந்தேகத்திற்கு இடமின்றி அவனுடைய ஆன்மீக சக்தியை வாயு நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாற்ற இதுவே சிறந்த வழி. லாங் ஹாவோ சென் அடுத்து செய்தது அவனுடைய உள் ஆன்மீக சக்தி அதன் உச்சத்தை அடைய காத்திருப்பது. பிறகு சக்தியை சேகரித்தல் மூலம் அதை மீண்டும் முழுமையாக பயன்படுத்துவது. புனித ஆன்மீக அடுப்பை சுற்றி அவனுடைய உள் ஆன்மீக சக்தி தொடர்ந்து வாயு நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறியது.
Long Hao Chen ஒவ்வொரு முயற்சிக்கும் பிறகு அவனுடைய ஆன்மீக சக்தி திரவ நிலைக்கு மாறியவுடன் அவனுடைய ஆன்மீக அடுப்பு எதிர்வினையாற்றுவதையும் கண்டுபிடித்தான். இதுதான் அப்பா சொன்ன பரிணாம வளர்ச்சியா? என் புனித ஆன்மீக அடுப்பு பரிணாம வளர்ச்சி அடைய வேண்டுமா? லாங் ஹாவோ சென் தன் அப்பா முன்பு சொன்னதை இன்னும் தெளிவாக நினைவில் வைத்திருந்தான். புனித ஆன்மீக அடுப்பு அதிகபட்சம் ஐந்து முறை பரிணாம வளர்ச்சி அடையலாம் என்று. ஆனால் அது எப்படி பரிணாம வளர்ச்சி அடையும் என்று அப்பா என்ன சொன்னார் என்பது அவனுக்கு இன்னும் சரியாக நினைவில் இல்லை. உண்மையில் லாங் ஷிங்யூ அவனிடம் அதை பற்றி கூறவில்லை. இப்போதுவரை தன் புனித ஆன்மீக அடுப்பை ஐந்து முறை பரிணாம வளர்ச்சி அடையச் செய்தவர் யாரும் இல்லை. லீ ஷின் மற்றும் லாங் ஹாவோ சென் இருவரும் இரண்டாவது சுற்றில் சுலபமாக தேறினர். ஆனால் லின் ஜியா லூ தோற்று போனாள். அவளுடைய இரண்டாவது போட்டியில் ஒரு ஏழாம் நிலை கிராண்ட் மேஜிடம் முழுவதுமாக தோற்றுவிட்டாள். லின் ஜியா லூ ஹோலி சிட்டியில் தங்க விரும்பவில்லை. அந்த மாலை அவள் லீ ஷினுக்கு விடைபெற்றுவிட்டு சென் சி மற்றும் சென் சென்னுடன் கிளம்பிவிட்டாள். லாங் ஹாவோ சென் இன்னும் பயிற்சி செய்து கொண்டிருந்ததால் லீ ஷின் அவனை இந்த விஷயத்தால் தொந்தரவு செய்யவில்லை. அதிகாலையில் முதல்நிலை தேர்வுகள் அதன் உச்சகட்டத்தை அடைந்ததால் லாங் ஹாவோ சென்னும் லீ ஷினும் ஏ ஹுவாவுடன் ஹோட்டலை விட்டு வெளியே வந்தபோது முழு ஹோலி சிட்டியின் சூழ்நிலையும் சற்று பதட்டமாக மாறியிருப்பதை அவன் உணர முடிந்தது. இது முதல்நிலை தேர்வுகளின் மூன்றாவது நாள். இது ஏற்கனவே மத்திய கட்டம். மொத்தம் நூற்று முப்பத்தெட்டு போட்டியாளர்கள் மிச்சமிருந்தனர். ஐந்தாம் நிலையில் உள்ள நான்கு சக்தி வாய்ந்த வீரர்கள் இறுதியாக போட்டியில் முதல் முறையாக தோன்றப் போகிறார்கள். உண்மையில் இதுவரை நூற்று முப்பத்து நான்கு பேர் மட்டுமே இருந்தனர். இரண்டு நாட்கள் நடந்த கடுமையான போட்டிக்குப் பிறகு ஒரு சில அதிர்ஷ்டசாலிகள் மட்டுமே எஞ்சியிருந்தனர். மொத்தம் முப்பத்து நான்கு பேர் மட்டுமே இருந்தனர். அதனால் தொழில்முறை ஐந்தாம் நிலையில் உள்ள நான்கு சக்தி வாய்ந்த வீரர்களையும் சேர்த்தால் மொத்தம் முப்பத்தெட்டு பேர். இன்று முப்பத்தெட்டு பேரில் பத்தொன்பது பேர் மட்டுமே மிச்சமிருக்கப் போகிறார்கள். அடுத்த நாள் போட்டி நாக் அவுட் போட்டியின் கடைசி நாளாக இருக்கும். இந்த இரண்டு நாட்கள் முதல்நிலை தேர்வுகளில் ஆரம்பம் முதல் இறுதி வரை ஏ ஹுவா எல்லா போட்டிகளையும் பார்த்து லாங் ஹாவோ சென்னுக்கு சில ஆலோசனைகளை வழங்கினார். இன்று நடக்கவிருக்கும் போட்டிகள் இன்னும் தீவிரமாக இருக்கப் போகின்றன. இன்று சிறந்த பத்தொன்பது பேர் மட்டுமே எஞ்சியிருக்க முடியும் என்பது முதல் பத்து இடங்களுக்குள் ஒரு காலியிடம் இருக்கும் என்பதை குறிக்கிறது. இந்த காலியிடம் இன்றைய போட்டிக்கு பிறகு நிரப்பப்படும். இன்று யார் அதிக பலத்தை காட்டுகிறார்களோ அவர்கள் இந்த இடத்தை பெறுவார்கள். குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட பிறகு அவர்கள் முதல் பத்து இடங்களுக்குள் நுழையும் உரிமையை பெறுவார்கள். மேலும் இந்த பத்தாவது இடத்தை பிடிப்பார்கள். முக்கியமாக முந்தைய நாள் மதிப்பீட்டுக் குழு ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. அதாவது ஐந்தாம் நிலையில் உள்ள சக்தி வாய்ந்த வீரர்கள் முந்தைய இரண்டு சுற்றுகளில் பங்கேற்காததால் இந்த காலியிடம் அவர்களுக்கு கிடைக்காது.
ஒரு துளி தயக்கமும் இல்லாமல், இந்த முடிவு இன்றைய போட்டியை இன்னும் தீவிரமாக்கப் போகிறது. இந்த இடத்தை பிடிக்க யார் விரும்ப மாட்டார்கள்? இதை பிடிப்பது டெம்பிள் அலையன்ஸ் முதல் பத்து இடங்களுக்குள் நேரடியாக சேர்க்கப்படுவதை குறிக்கிறது. மேலும் இது ஒரு டீமான் வேட்டை படையில் நுழையும் தகுதியை பெறுவதையும் குறிக்கிறது. இது ஒரு கௌரவம், மேலும் மிகவும் உச்சக்கட்ட வாயிலுக்கு ஒரு நுழைவாயில். டீமான் வேட்டை படைகளின் வரலாற்றில் ஆறாம் நிலையை தாண்டாத ஒரு டீமான் வேட்டை படை வீரர் கூட இல்லை. மேலும் சண்டையிடும் பலத்தின் அடிப்படையில் டீமான் வேட்டை படை வீரர்கள் அதே நிலையில் உள்ள மற்ற சக்தி வாய்ந்த வீரர்களை விட மிக அதிக பலம் வாய்ந்தவர்கள். அவர்கள் டெம்பிள் அலையன்ஸின் முக்கிய சக்தியாகவும் இருந்தனர். ஊகிக்க முடிந்தது போல் டீமான் வேட்டை படை உறுப்பினர்கள் டெம்பிள் அலையன்ஸுக்கு ஒரு முக்கியமான வளம். அதனால் அவர்கள் தங்கள் தலைமுறையின் வலிமையானவர்களில் ஒருவராக மாறும் அதிக வாய்ப்பு இருந்தது. சமீப காலம் வரை ஆறு பெரிய கோயில்களின் உயர் அதிகாரிகளில் பெரும்பாலோர் ஒன்பதாம் நிலையில் உள்ள அந்த புகழ்பெற்ற சக்தி வாய்ந்த வீரர்கள் உட்பட டீமான் வேட்டை படைகளிலிருந்து வந்தவர்கள்தான். டீமான் வேட்டை படை உறுப்பினர்களாக பத்து ஆண்டுகள் மிஷன்களை முடித்த பிறகு அவர்கள் தங்கள் டீமான் வேட்டை படையிலிருந்து விலகி கோயிலில் ஒரு பதவியை ஏற்கலாம். அப்போது அவர்கள் சாதாரண மக்களின் வாயில் ஹீரோக்களாக இருப்பார்கள். ஸ்டேடியத்திற்குள் நுழைந்த பிறகு லாங் ஹாவோ சென் தன்னை அறியாமல் முன்னோக்கி பார்த்தான். அவர்கள் இன்று சீக்கிரம் வந்திருந்தனர், ஆனால் தங்கள் இரண்டாவது போட்டியில் வென்ற பல போட்டியாளர்கள் ஏற்கனவே வந்துவிட்டனர். லாங் ஹாவோ சென் முதல் வரிசையில் இருந்த நான்காவது ஆளை ஒருமுறை பார்த்தான். முந்தைய நாள் கருப்பு உடை அணிந்த அந்த இளைஞன் இந்த இருக்கையில் அமர்ந்திருந்தான், அதே உடையில் தான். அவன் தன் கவசத்தை முன்கூட்டியே அணிய தேவையில்லை என்று நினைத்தது போல் இருந்தது. மற்ற மூன்று பேரின் உருவத்தை லாங் ஹாவோ சென்னால் பின்னால் இருந்து மட்டுமே பார்க்க முடிந்தது. அவர்கள் அனைவரும் ஆண்கள். உண்மையில் நைட் அல்லது போர்வீரர்கள் போன்ற தொழில்களில் பெண்கள் தோன்றும் எண்ணிக்கை குறைவாக இருந்தது. தற்போது டெம்பிள் அலையன்ஸ் ஸ்டேடியத்தில் எஞ்சியிருந்த முப்பத்தெட்டு பேரில் லீஷின் உண்மையில் ஒரே ஒரு பெண் நைட் தான். இன்று லாங் ஹாவோ சென் தியானம் செய்யவில்லை. ஏனென்றால் போட்டியாளர்களின் எண்ணிக்கை மிக குறைவாக இருந்தது, அதனால் அவன் முதல் ஆட்களில் ஒருவனாக இருக்க வாய்ப்பிருந்தது. லீ ஷின் உட்பட இங்குள்ள அனைவரும் மிகவும் பதட்டமாக இருந்தனர். பெரும்பாலானோர் அமைதியாக பிரார்த்தனை செய்தனர். முதல் வரிசையில் அமர்ந்திருந்த அந்த நான்கு பேரில் ஒருவரை சந்திக்கக் கூடாது என்று பிரார்த்தனை செய்தனர். அவர்கள் ஐந்தாம் நிலையில் இருந்தனர். அவர்களைச் சந்திப்பது கிட்டத்தட்ட முதல் பத்து இடங்களுக்குள் நுழையும் வாய்ப்பை இழப்பதைப் போன்றது. ஆனால் லாங் ஹாவோ சென் மட்டும் விதிவிலக்கு. அமர்ந்திருக்கும்போது அவன் மனதில் வந்த முதல் எண்ணம் தன் போட்டி முடிந்த பிறகு கையரை சந்திக்க வேண்டும், அவளை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான்.
அந்த நொடியில் லாங் ஹாவோ சென்னின் மெல்லிய தங்க நிற கண்களில் ஒரு உற்சாகமான பார்வை தெரிந்தது. லாங் ஹாவோ சென்னின் அமைதியான தோற்றத்தை பார்த்த லீ ஷின் ரகசியமாக நினைத்தாள், இவனுக்கு வெறும் பதினான்கு வயதுதான். இவ்வளவு சூழ்நிலையிலும் இவன் மனதை நிலைநிறுத்தி வைத்திருக்கிறான். எனக்கு இருபது க்கும் மேற்பட்ட வயது ஆகிறது. லாங் ஹாவோ சென்னின் மனப்பான்மையுடன் என்னால் ஒப்பிட முடியாதா? அவள் கண்களை மூடிக்கொண்டு தன்னை அமைதிப்படுத்திக் கொண்டாள். அவளுடைய பதட்டம் மறையத் தொடங்கியது.